It's about சினிமாவில் எந்த எப்படி நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் 8ஓட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இப்போ வந்து ஜெஃப்ரியும் சத்யாவும் உள்ளே என்ட்ரி கொடுத்துட்டாங்க. ஸோ அவங்க என்ட்ரி கொடுத்ததுக்கப்புறமா வந்து அந்த இடத்துல வந்து கம்ப்ளீட்டாக வந்து பார்த்திங்கன்னா Arnav வந்து அவங்க அவாய்ட் பண்ணதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து எனக்கு தெரிஞ்சு Anshitha வருவாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, யாரோ அர்ணவுக்கு தானே ஹாப்பி அப்படின்னு சொல்லும்போது அவர் சும்மா இல்லாமல் இல்லை விஷாலுக்கு தானே ஹாப்பி அப்படின்னு சொன்ன உடனே வந்து என் பேர் எதுக்கு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வந்து மாற்றி மாற்றி வந்து பார்த்திங்கன்னா சண்டை போட்டதை பார்க்க முடிஞ்சுது. உடனே வந்து வெளியெல்லாம் பார்த்துட்டு தான் வந்திருக்கேன், வெளியே மக்களுக்கு தெரியும் அது இதுன்னு வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ விஷாலும் வந்து விஷாலுக்கும் கொஞ்சம் பவர் வந்த மாதிரி இருந்தது. ஏன்னா அவங்க ஜெஃப்ரி அண்ட் சத்யா அவங்க ரெண்டு பேரும் உள்ளே வந்தனால அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பூஸ்டப் ஆன மாதிரி திரும்பவும் வந்து பேசிகிட்டு இருந்தார். இந்த மாதிரி பேசுகிற வேலை வச்சுக்காதீங்க, எதுக்கு அவங்க பேர் இழுக்கிறீங்க, எனக்கு என்ன ஹாப்பி அவங்க வர்றதில்ல அப்படிலாம் வந்து சொல்கிற வேலை வச்சுக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா Arnav வந்து இப்போது அவங்க ரெண்டு பேருமே திடீர்னு வந்து சண்டை போட்டது வந்து பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா எல்லோரும் வாங்க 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 ஸ்டேஜுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு லிவிங் ரூமுக்கு சத்யாவும் ஜெஃப்ரியும் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறமா அங்கே ஒரு சில கிளாரிஃபிகேஷன் வந்து கொடுக்குறாங்க. நாங்கள் வந்து ஒருத்தர்கிட்ட எப்படி பழகுறோம் அப்படிங்கிறது வெளியே என் ஃபேமிலியில் எல்லாருமே பார்த்துருக்காங்க, அவங்க எல்லாருக்கும் யாருக்குமே தப்பாக வந்து தெரியலையே, அது எப்படி இங்கே ஒருத்தருக்கு வந்து தப்பாக தெரிய முடியும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதை நம்ம பார்க்குற விதத்தில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லும் போது அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, மக்கள் தான் வந்து கேட்க சொன்னாங்க, ஸோ இதெல்லாம் Vijay Sethupathi சார் வந்து கேட்க மாட்டார், அவரால் கேட்க முடியாது, அதனால நான் வந்து கேட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அப்போது வந்து உடனே வந்து எல்லாருமே ஸ்டாப் பண்ணதையும் வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ தயவு செஞ்சு இப்படி பண்ணாதீங்க, அவங்களுக்கும் நம்மளுக்கும் வித்தியாசம் இல்லாமல் போயிடும் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவங்கள ஸ்டாப் பண்ணதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ ஃபார் இதுதான் நடந்திருக்கு. ஸோ ஃபர்தராக என்ன நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். ஸோ இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.